திருப்பாவை பாசுரம் 23.
மாரிமழை முழஞ்சில் மன்னிக் கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்ஙனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய்.
சிங்கத்தோட கம்பீரத்தையும் அழகையும் தான் ஆண்டாள் ரொம்பவே வர்ணிச்சிருப்பா. அதனால இந்த பாட்டுல முழுக்க முழுக்க சிங்கத்தை வந்து காமிச்சிருக்கிறோம். நடுவுல நரசிம்மரை நிப்பாட்டி இருக்கிறோம். ஏன்னா பெருமாளும் நரசிம்ம அவதாரம் எடுத்து நின்னார் இல்லையா? ஹரி ஹரின்ற அந்த ஒரு வார்த்தைக்கு அந்த அப்படியே தூண்ல இருந்து இது வந்து எந்த பிளானுமே இல்லாம நடந்த அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பக்தனோட குரலுக்கு நினைச்ச மாத்திரத்துல அப்படியே தூண்ல இருந்து கிளம்பி வர்றாரு, அப்படியே வெடிச்சு செதறி வர்றாரு இல்லையா? அந்த நரசிம்மரை நடுவுல அழகா காமிச்சிருக்கிறோம். ரெண்டு பக்கம் அன்னப்பறவையோட இருக்கக்கூடிய விளக்கு, முன்னாடி கம்பீரமா நம்ம ஆண்டாள் எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டு. இந்த பாசுரத்துல கண்ணன் இந்த வார்த்தைக்கு இறங்கி கண் விழிச்சு பாக்குறாரு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கு ஒண்ணு வேணும் அப்படின்னா நானே வந்து உங்களுக்கு செய்வேனே, அது உங்களுக்கும் நல்லாவே தெரியும். ஆனா நீங்க இப்படி தேடி வந்து முறையிட்டும் அது நான் இன்னும் செய்யாம இருக்கேனா, இப்ப சொல்லுங்க உங்களோட தேவை என்ன அப்படின்னு கேக்குறா. ஆனா ஆண்டாள் சொல்றா, அதை இந்த இடத்துல என்னால சொல்ல முடியாது, இது வந்து உன்னை தேடி நாங்க வந்து ரகசியமா இருக்கிற கூடிய இடம், அதாவது அவங்க படுக்கைய பக்கத்துல நின்னு பேசிக்கிட்டு இருக்கிறா, எங்களுடைய விருப்பம் சிம்மாசனத்துல உட்கார்ந்து நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிம்மாசனத்துக்கு எப்படி கண்ணன் எழுந்து வரணும்ன்றத அவ்வளவு அழகா வர்ணிச்சு சொல்லியிருப்பா ஆண்டாள். சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து. இந்த பாசுரத்தை நான் அவ்வளவு ரசிச்சு ரசிச்சு படிச்சேன். ஒரு சிங்கம் எப்படி இருக்குமா மழை காலத்துல குகைக்கு உள்ள, இந்த பாசுரத்துல ஒரு வரி வரும், பேடை அப்படின்னு. பேடை அப்படின்னா பொதுவான அர்த்தம் என்னன்னா ஒரு பெண் பறவை அப்படின்னு சொல்லலாம். பெண்களை காமனா குறிக்கிறதுக்கு கூட இந்த வந்து பேடைன்ற வார்த்தை சொல்லலாம். பெண் சிங்கத்தோட இணைஞ்சி அணைச்சி கிடக்கக்கூடிய சிங்கம். இந்த ஆண் சிங்கம் வந்து குளிருக்கு பெண் சிங்கத்தை அப்படியே உரசிக்கிட்டு இருக்குமா. வெளியில இருந்து பார்த்தா ஒரு சிங்கம் தான் இருக்குதோ அப்படின்னு நினைக்க தோணுமா. தூங்கவும் செய்யாதான், அப்படியே அந்த குளிருக்கு இதமா அணைச்சிட்டு படுத்திருக்குமா. அப்படி படுத்திருக்கிற சிங்கம் தன்னை மறந்து அப்படி கிடக்குமா. அது தன் நிலை உணரும் போது அந்த அறிவுற்று தீவிழித்து அப்படின்ற வார்த்தையில தான் அவதை எப்படி எந்திரிக்கின்றதுன்றத சொல்றா. நம்ம இப்படி படுத்திருக்க கூடாது, நம்ம எந்திரிக்கணும் அப்படின்ற நினப்பு வரும்போது அது அப்படி கம்பீரமா எந்திரிச்சு நிக்குமா. சிங்கத்தோட அந்த கண்ணு அப்படியா நெருப்பு பொறி மாதிரி பறக்குமா. சிங்கம்ன்ற அந்த இனத்துக்கே அழகு வந்து அந்த பிடரி மயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிடரி மயிர் அது அப்படி சிலுத்து விட்டு அது நின்னு நாலா பக்கமும் அப்படி கொஞ்சம் நடந்து சோம்பலை முறிச்சு அப்படி கம்பீரமா நிக்குமா. அப்படி நீ எழுந்து வரணும், எழுந்து நீ வந்து எங்களை எல்லாரையும் பார்க்கணும். அப்படித்தான் நீயும் அந்த சிங்கம் மாதிரி தான் நீயும். இதுல காயாம்பூ அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்றா ஆண்டாள். இந்த காயாம்பூ என்ன அப்படின்னு பார்த்தா சங்க காலத்துல சொல்லப்பட்ட ஒரு விதமான அது ஒரு பூவு. அது வந்து ஒரு நீல கலர்ல இருக்கும். அது மாதிரி நீலமும் கருப்பும் கலந்த ஒரு கலர்ல தான் கண்ணன் இருப்பாராம். நீ எழுந்து வந்து எல்லாரும் கூடி இருக்கக்கூடிய அந்த அழகும் கம்பீரமான அந்த சிம்மாசனத்துல நீ வந்து உக்காந்து என்னை ஏன் தேடி வந்தீங்க, உங்களோட விருப்பம் சொல்லுங்க அப்படின்னு நீ கேட்கணும். நாங்க எங்களுடைய விருப்பம் சொல்றத நீ கேட்டுக்கிட்டு அது நியாயமா இருந்தா அதை நீ எங்களுக்கு தரணும்ன்ற. அப்ப கூட இந்த பாட்டுலையும் எதுக்காக அவரை தேடி வந்தோம் அப்படின்றத ஆண்டாள் சொல்லல. இதுல நாம ரசிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே அவங்களுடைய அழகும் அவங்களுடைய கம்பீரமும் யாரோ ஒருத்தர் ரசிச்சுதான் சொல்ல வேண்டியிருக்கு. இந்த கண்ணன் நம்ம வந்து நிறைய கதைகள் படிச்சிருக்கிறோம், மகாபாரதத்துல கண்ணனை படிச்சிருக்கிறோம்னா கூட ஆண்டாளுடைய பார்வை முற்றிலும் வேறுபட்டதா இருக்கு. ஆண்டாளுடைய பார்வையில அவ எவ்வளவு ரசிச்சிருக்கா பாருங்க. அந்த கண்ணனை அப்படியே சிங்கமா நினைச்சு நீ இப்படி எழுந்து வா, இப்படித்தான் ஒவ்வொருத்தரும் தனக்கானவனை ரசிக்கணும் அப்படின்றதையும் ஆண்டாள் நமக்கு மறைமுகமா சொல்லியிருக்கிறா. அவங்கிட்ட இருக்கிற அந்த கம்பீரத்தை ரசிச்ச மாதிரி ஒவ்வொரு மனுஷன்கிட்டயும் இருக்கக்கூடிய நல்ல குணத்தைய நமக்கு அதுவும் எடுத்து சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க நாம ரசிச்சு சொல்லலாம், தப்பே கிடையாது அப்படின்றதையும் ஆண்டாள்கிட்ட இன்னைக்கு நான் உணர்றேன். ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு தத்துவத்தை நமக்கு சொல்லி கொடுக்குது. ஆண்டாள் காதலிச்சா கண்ணனை வந்து ரசிச்சு ரசிச்சு எழுதுனா அப்படின்றத தாண்டி ஒவ்வொரு மனித உயிரும் வாழ வேண்டிய வாழ்க்கையவும் இந்த ஆண்டாள் அவ்வளவு அழகா அந்த பாசுரம் ஒவ்வொன்னுலையும் சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறா. ஒவ்வொரு பாசுரம் கடக்கும் போதும் அடுத்த பாசுரத்துல இன்னும் என்னெல்லாம் கேட்டான்ற ஆர்வத்தோட நான் இருக்கிறேன். நீங்களும் அப்படிதான் இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். மீண்டும் நாளை காலை பாசுரம் 24ஓடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.